சார், குமரி மாவட்டத்துல ஒரு பரபரப்பான ஒரு செய்தி சார். அதாவது விடிய விடிய உல்லாசம், விடிய விடிய பார்ட்டி, ஆனா மனைவிகளை மனைவிகளை மாற்றி உல்லாசம் அப்படின்ற மாதிரியான இந்த ஒரு
இதுக்கான சூ- சூத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறைய நிறுவனங்கள் இருக்குது. உங்களுக்கு அஹ், ப- பெண்களோடு மது மாது அஹ், குடி கூத்து உல்லாசம்னு ஒரு விளம்பரம் வரும். அப்போ அவன் அந்த அதுக்கு பத்தாயிரம் ரூபா என்ட்ரன்ஸ் ஃபீஸ். அப்போ அவன் என்ன பண்ணுவான்னா, உங்களுக்கு மனைவி மனைவியோடு வர முடியவில்லை என்றால், மனைவினா யாரு? சொந்த மனைவி வ- விளக்குமாறு பிஞ்சு போயிடும். ஈடுபடக்கூடிய பாலியல் பெண்கள் அவர் மனைவின்னு கூட்டிகிட்டு போவார். பாலியல் பெண்களை அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அதில் பேர் வந்திருக்குல்ல, அந்த குடும்பமே அவர்களுக்கு அறிமுகப்படும். ஒரு ஐம்பது பேர் வர்றான், ஐம்பது பேர் ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா, ஐம்பது பேருக்கு ஐந்து லட்சம். ஒரு பெரிய பண்ணை வீட்டை வாடகை எடுக்கிறது ஈஸியாக நிறைய பண்ணை வீடு இருக்கு. தற்காலிக மனைவிகள் போட்டு போட்டால் அதில் சுவராசி இல்லை, அதனால மனைவின்னு போடணும். இப்படி ஈவெண்ட்டு எல்லா பக்கம் நடந்துட்டு தான் இருக்கு. நான் ஒரு பிரபலமான பத்திரிகை நிறுவனத்தினுடைய முதலாளி அவருடைய இல்லை, அந்த அம்மா வேறு ஒருவரோடு குடும்பம் நடத்திட்டு இருக்கு. அதை அந்த பத்திரிகை செய்தியை போடுமா? உரிமையாளருடைய மனைவி ஓடி போய் விட்டால் செய்தி போடுமா? யாரோடு ஓடி போய் விட்டார், எப்போ ஓடி போய்விட்டார், எங்கே ஓடி போய் விட்டார், நான் வேணா சொல்கிறேன். பிரபலமான பத்திரிக்கை, நம்பர் ஒன் பத்திரிக்கை நான் சொல்கிறேன்.
இல்ல சார்.
இல்லைம்மா இருமா, தமிழர்களையும் தமிழச்சிகளையும் எவ்வளோ கேவலமாக நினைப்பான். ஆ எங்கிட்ட ஒரு இயக்கம் இருந்தால் நான் ஒரு ஆயிரம் பேர் கூட்டிகிட்டு அந்த பத்திரிகை அலுவலகத்துக்கு முன்னாடி போயிருப்பேன். பாண்டிச்சேரியில் குடி கூத்து கும்மாளம், யாரும் ரூமே நீங்கள் யார் வேணாலும் ரூம் கேட்டால் கொடுத்துருவான். அங்கே விபச்சார தடுப்பு சட்டமும் கிடையாது, ட்ரங்க் அண்ட் டிரைவும் கிடையாது. போட்டால் ரெண்டு பத்திரிக்கை இருக்குது தமிழ்நாட்டில், முன்னணி பத்திரிகை. முன்னுவே ரெண்டு பேருடைய குடும்பத்துக்குள்ளேயும் பல ரகசியங்கள் இருக்குது. நான் அந்த சகோதரிகளை நான் மன்னித்து கொள்ள சொல்லி செய்தி வெளியிட வேண்டி வரும்.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandiyan சார் தான் இணைஞ்சிருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், குமரி மாவட்டத்துல ஒரு பரபரப்பான ஒரு செய்தி சார். அதாவது விடிய விடிய உல்லாசம், விடிய விடிய பார்ட்டி, ஆனா மனைவிகளை மனைவிகளை மாற்றி உல்லாசம் அப்படின்ற மாதிரியான இந்த ஒரு இது வந்து உண்மையாவே இது எந்த அளவுக்கு எனக்கு புரியல சார். ஏன்னா இது மாதிரி இது பெங்களூர்ல இல்ல அந்த மாதிரியான ஒரு இடத்துல நட மகாராஷ்டிரால நடக்கிறதுலாம் ரொம்ப காமனான ஒரு விஷயம் அப்படின்னும், இங்க சென்னையில நம்ம எப்போதுமே இந்த கலாச்சாரம், இந்த பண்பாடு, அதுவும் டவுன் சவுத் கன்னியாகுமரி அப்படின்றதெல்லாம் அங்கெல்லாம் எப்படி நமக்குன்றது தெரியும்ல சார். அந்த இடத்துல இந்த இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பேசப்படுறது எந்த அளவுக்கு சார் உண்மை?
இல்லைம்மா, இதில் ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லை.
ஆமாம், எங்கே நடந்தாலும் இது ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லை.
இல்லைன்றீங்களா சார்?
இதுக்கான சூ- சூத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறைய நிறுவனங்கள் இருக்குது. இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்க, இப்படி ஒரு விளம்பரத்தை வாட்ஸ்அப்பில் கொடுக்குறான். ஆ வாட்ஸ்அப்பில் கொடுக்குறான். என்ன, அஹ், ப- அஹ், அதாவது சண்டே இல்லைன்னா நியூ நியூ இயர், இப்படி ஏதாவது ஒரு சிறப்பு நாளில் அக்கே ஆம், அப்போ ஒரு விளம்பரம் வரும்.
அக்கேஷன்ஸ்
என்னென்னா, உங்களுக்கு அஹ், ப- பெண்களோடு மது மாது அஹ், குடி கூத்து உல்லாசம்னு ஒரு விளம்பரம் வரும். அப்போ அவன் அந்த அதுக்கு பத்தாயிரம் ரூபா என்ட்ரன்ஸ் ஃபீஸ். எவ்வளவு? பத்தாயிரம் ரூபா என்ட்ரன்ஸ் ஃபீஸ். ஈஸியாலே நடக்குது. இதில் இந்த வி- விளம்பரம் வரும். அப்போ அவன் என்ன பண்ணுவான்னா, உங்களுக்கு மனைவி மனைவியோடு வர முடியவில்லை என்றால், மனைவினா யாரு? சொந்த மனைவி வ- விளக்குமாறு பிஞ்சு போயிடும். யாரு? நீங்கள் அது அதில் அதில் ஈடுபடக்கூடிய பாலியல் பெண்கள் அவர் மனைவின்னு கூட்டிகிட்டு போவார். சரியா? அப்படி இல்லாதவர்களுக்கு பாலியல் பெண்களை அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அந்த பேர் வந்திருக்குல்ல, அந்த குடும்பமே அவர்களுக்கு அறிமுகப்படுத்தும். அது அவருடைய தற்காலிக மனைவி, தற்காலிக மனைவி.
ம்.
இதுதான். இப்போ அதில் ஒரு ஐம்பது பேர் வர்றான். ஐம்பது பேர் ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா, ஐம்பது பேருக்கு ஐந்து லட்சம். ஒரு பெரிய பண்ணை வீட்டை வாடகை எடுக்கிறது. ஈஸியாக நிறைய பண்ணை வீடு இருக்கு. சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் பத்தாயிரம் ரூபா அவங்களுக்கு. ஒரு ரெசார்ட்டுக்கு போனாலே ஒரு ஸ்விம்மிங் பூலோடு இருக்கக்கூடிய ரெசார்ட் ஏறக்குறைய நூறு பேர், நூறு அறை இருக்கும். ஒரு பல ஏக்கராவில் பண்ணை வீடு ப்ளஸ்ஸு பீச் ரெசார்ட். அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா அவர் ரெண்டு நாளைக்கு என்ன பண்ணுவான்? ஒரு லட்ச ரூபா வாடகை. ரெண்டு நாளைக்கு அந்த வீட்டை ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எடுத்துருவான். எடுத்து ஒரு சமயக்காரன், ஒரு பார்மேன், காக்டைல் பார்மேன் ஐம்பது பேருக்கு. இது இது இதில் ஐம்பது ஐம்பது ஆண்கள் ஆஹ், ஆஹ், பெ- பெண்களோடு வருவாங்க. இவர்கள் எ- அனைவருமே பாலியல் தொழிலில் இருக்கிற பெண்கள் தான். இவர்களைத்தான் என்ன சொல்றான், இது என்ன பேப்பர் போட்டிருக்கான்?
மனைவிகளை
மனைவிகள், தற்காலிக மனைவிகள் போட்டு போட்டால் அதில் சுவராசி இல்லை.
அதனால மனைவின்னு போடுறோம். இப்படி ஈவெண்ட்டு எல்லா பக்கம் நடந்துட்டு தாம்மா இருக்கு. இது கன்னியாகுமரியிலையும் கலாச்சார அழுத்தம் உள்ள கன்னியாகுமரியில் அது அஞ்சு கிராமம். ஆ அப்படி யாரும் எந்த குடும்ப பெண்களும் எந்த குடும்ப நபர்களும் கலந்து கொள்ளுகிற ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டே அல்ல,
அதுவும் அதான் சார். அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல நம்ம இப்ப
வாய்ப்பே இல்லை. அதாவது இதற்கு பின்னால் உள்ள நீங்கள் இந்த ஊடகங்கள் பண்ற அயோக்கியத்தனம், தவறான செய்தி, தவறான செய்தி.
ஏ, இது ஒரு தவறான ஒரு சித்தரிப்பு தானே சார். அப்போ எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ற மாதிரி ஏதோ நம்ம கடந்து போவோம்.
ஆ இது இது ஆ இது இது மிக தவறான முன்னுதாரணம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டை பற்றி என்ன நினைப்பான்? தமிழ்நாட்டை பற்றி இந்த மக்கள் என்ன நினைப்பான்? ஆ நான் ஒரு பிரபலமான பத்திரிகை நிறுவனத்தினுடைய முதலாளி அவருடைய இல்லை, அந்த அம்மா வேறு ஒருவரோடு குடும்பம் நடத்திட்டு இருக்கு. அதை அந்த பத்திரிகை செய்தியை போடுமா? ஊடக முதல் ஊடக நிறுவனருடைய உரிமையாளருடைய மனைவி ஓடி போய் விட்டால் செய்தி போடுமா? யாரோடு ஓடி போய் விட்டார், எப்போ ஓடி போய்விட்டார், எங்கே ஓடி போய் விட்டார்? நான் வேணா சொல்றேன். பிரபலமான பத்திரிக்கை, நம்பர் ஒன் பத்திரிக்கை நான் சொல்றேன்.
இல்ல சார். அதான்.
இல்லைம்மா இருமா, தமிழ்நாட்டில் இதை படிக்கிற கேரளாக்காரன் ஆந்திராக்காரன் என்ன நினைப்பான்? தமிழ்நாட்டில் எவ்வளோ கேவலம்னு தமிழர்களையும் தமிழச்சிகளையும் எவ்வளோ கேவலமாக நினைப்பான். ஆ எங்கிட்ட ஒரு இயக்கம் இருந்தால் நான் ஒரு ஆயிரம் பேர் கூட்டிகிட்டு அந்த பத்திரிக்கை அலுவலகத்துக்கு முன்னாடி போயிருப்பேன். நமக்கு டவுன் பஸ்ஸுக்கே காசு இல்லை, பிரேக்கே பிடிக்க முடியல, பெட்ரோலே ஊற்ற முடியல, ரிசர்வ்லேயே இருக்குது, மெயினுக்கே வரமாட்டாங்க. அப்போது சமூக அவலங்களை சூளுரிக்க வேண்டிய பத்திரிகை சமூகத்தையே சிக்கி சீரழிக்குது, சின்னாபின்னப்படுத்துது. அஞ்சு கிராமத்தில் மனைவிகளோடு மனைவிகளை மாற்றிக்கொண்டு உல்லாசம் இப்படின்னு ஒரு செய்தி வந்தால், ஓ அந்த பக்கம் பூரா இப்படி தான் இருக்கும் போல் இருக்குன்னு இப்போ பார்க்குறவன் என்ன நினைப்பான்? இது அப்படியே இருக்கட்டும், நான் இந்த பக்கம் வந்துடுறேன். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் சனிக்கிழமை ஞாய் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூடுகிற கூட்டங்கள் பூரா நீங்கள் எல்லாம் ஃபுல்லாயிரும் பாண்டிச்சேரி வரைக்கும். பாண்டிச்சேரியில் குடி கூத்து கும்மாளம், யாரும் ரூமே நீங்கள் யார் வேணாலும் ரூம் கேட்டால் கொடுத்துருவோம். அங்கே விபச்சார தடுப்பு சட்டமும் கிடையாது, ட்ரங்க் அண்ட் டிரைவும் கிடையாது. குடித்தா வாயை ஊது, ஆயிரம் கூடு ஐயா அப்படியே கிடையாது. எங்கே எல்லாம் கிளம்பி எங்கே போயிடுறான்? பாண்டிச்சேரி போயிடுறான். பாண்டிச்சேரி பீ பீச்சில் பனிரெண்டு மணி வரை குடி கூத்து கும்மாளம் எல்லாம் எதில்? ஆப்ட்ராயரில். ஆண்களும் பெண்களும் ஷார்ட்ஸ் அண்ட் டிஷர்ட்டில். அப்போ அங்கே பாண்டிச்சேரி ப ரெசார்ட்டுகளில், ரெஸ்டோ பார்களில் இதெல்லாம் தொடர்ச்சியாக நடக்குது.
இதை அரசே அனுமதிக்குது, அரசே அனுமதிக்குது. நீ குடிச்சு ரோட்டில் விழுந்தா போலீஸ்கார பத்திரம் பிடிச்சி கொண்டு போலீஸ் ஸ்டேஷன் படுக்க வச்சிருவார். கேட்டையா எங்கே போலீஸ் ஸ்டேஷனில் புடுக்க படுக்க வச்சு துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர் பாதுகாப்பு யாருக்கு? அந்த இளம் ஆணுக்கும் பெண்ணுக்கும். காலையில் போதை அறிஞ்சோன்னையும் கிளம்பி ஆட்டோவில் ஏறி வீட்டுக்கு போயிரு, இது ரூமுக்கு போயிரு. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், பெங்களூரை சேர்ந்தவர்கள், நகரத்தை சேர்ந்தவர்கள், இப்பெல்லாம் கூடுற கூ கூட்டம் பூரா ஈசிஆரும் பாண்டிச்சேரியும் தான். அஞ்சு கிராமம் அல்ல. இந்த செய்தி மிக மிக தவறான செய்தி. பாலியல் தொழில் இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் கூடுகிற இடம்தான் இந்த மனைவிகளை மாற்றிக்கொள்ளுகிறார்கள்ங்கிற செய்தி.
அதை தப்பான வந்து பெண்களை சித்தரிக்கிற போது அதுவும் நம்ம நம்ம இங்கேயே வந்து எவ்வளோ இங்க இருக்கிற அந்த குடும்ப பெண்கள் இல்லை, எங்கேயுமே இல்லை, எல்லா இடத்துலயுமே வந்து குடும்ப பெண்கள் ஆஹ் எல்லா இடத்துலயுமே குடும்ப பெண்கள் அப்படின்றத, அதுவும் கல்யாணமாகி குழந்தை அப்படின்லாம் இருக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் வந்து பேச
ஆ உலகம் பூரா உலகம் பூரா ஆ ஆ அவருடைய இந்த ஊடக முதலாளிக்கு நான் இறுதியாக எச்சரிக்கிறேன் நம்ம B B T Cinema மூலம். அடுத்த முறை இந்த செய்தியை அந்த பிரபலமான பத்திரிகை தொடர்ந்து அதை போடுது. போட்டால் ரெண்டு பத்திரிகை இருக்குது தமிழ்நாட்டில், முன்னணி பத்திரிகை. முன்னுவே ரெண்டு பேருடைய குடும்பத்துக்குள்ளேயும் பல ரகசியங்கள் இருக்குது. நான் அந்த சகோதரிகளை நான் மன்னித்து கொள்ள சொல்லி செய்தி வெளியிட வேண்டி வரும். இரண்டு பத்திரிகைகளுமே எனக்கு தெரியும். ஆ தமிழ்நாட்டில் மனைவிகளை மாற்றிக்கொள்ளுகிறார்கள். ஆ இது இந்த தவறான முன்னுதாரணம். இதை உளவுத்துறை நோட் போட்டு இரண்டு முன்னணி பத்திரிகை நிறுவனங்கள் நிறுவனங்களுடைய நிறுவனர்களுக்கும் அதனுடைய வாரிசுகளுக்கும் இந்த செய்தி அனுப்பணும்.
சார் கடைசியா ஒரு
அனுப்பவில்லை என்றால் நான் வீடியோ போட வேண்டி வரும். சொல்லுங்கள்.
கடைசியா ஒரு கேள்வி சார். இந்த போதை பொருள், அது அப்புறம் இந்த போதை மயக்கம் அப்படின்ற ஒரு காரணம் இங்க ரொம்ப பெருசா பேசப்படுது இல்லை சார். அந்த ஒரு ரீசன் கூட ஆஹ் அதுவும் கல்லூரிகள்லேருந்து இப்பெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமான ஒரு விஷயமா இப்போ வந்து இந்த போதை பழக்கம்ன்றது ரொம்ப பார்க்கப்படுதே சார். இதுக்கு ஒரு எல்லையே இல்லையா சார்?
இல்லைம்மா, அது அது ஒரு ச அது எல்லையே இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. காரணம், காவல்துறை கடுமையாக நடவடிக்கை எடுக்க எடுக்க முடியாமல் கட்டி போடப்பட்டிருக்கு. ஏன்னா மாற்றம் பூரா யார்? பெரிய இடத்து பையன்தான் மாற்றம், பெரிய இடத்து பொண்ணு தான் மாட்டுது. அப்போ எப்படி நடவடிக்கை எடுப்பான் போலீஸ் சொல்லுங்கள்? ஆ ஒரு கார் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் வருது, கார் நிறுத்தி பார்த்தா ஆடிக்காரு, ஆடிக்காருக்குள்ளே நான் இந்த மாதிரி சோன்சோ ஆளுங்கட்சியை சேர்ந்த ஆள் இருக்கார். அவன் என்ன பண்ணுவான்? பின்னாடி மூணு அடி தள்ளி நன்றி வணக்கம் கிளம்பி போங்கன்னு தான் சொல்லுவான். காவல்துறை அதிகாரிகள் பாவமா, என்ன பாவம் பண்ணான்? நீங்கள் மேலே இருக்கிற அதிகாரிகள் சௌரியமாக இருக்காங்க, கேட்காமலேயே மாதத்துக்கு ஒரு கோடி ரூபா வருது. கீழ்நிலை அதிகாரிகள் எஸ்ஐ, ஒரு எஸ் நீங்கள் பீச்சில் ஒரு பெண்ணு தன்னுடைய காதலனோட வர்றா, ஷியாம் சுந்தருடைய மக, ஐஜி ஏடிஜிபி ஷியாம் சுந்தர் மக வர்றா, தன்னுடைய ஆண் நண்பரோடு மது குடிக்குது அந்த அம்மா. ஒரு கடமை உணர்வுள்ள ஒரு காவல்துறை அதெல்லாம் வீடியோ எடுத்து வீடியோ போட்டால் நம்மளாம் பார்த்தோம். அடுத்த நாள் காவல்துறை அவனை கையை ஒடிச்சு கையை கட்டு போட்டு விரட்டி விட்டான்.
பாருங்க, அதெல்லாம் போலீஸ் சங்கம் வேணும். போலீஸ்காரர்களுக்கு சங்கம் வேண்டும். ஏன்? அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு அமைப்பு வேணும். கீழ்நிலை அதிகாரிகள் பாவம், காவலர், ரைட்டர், ஏட்டையா, ஹெட் கான்ஸ்டபிள், எஸ்ஐ வரைக்கும் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. போடா வாடா நாய பேய. ஒரு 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 வட இந்திய அதிகாரி பேப்பர் வெட்டி அடிப்பாரா? யார்? போலீஸ். எங்கே? கமிஷன் ஆஃபீஸில். யார்? ஒரு வட இந்திய அதிகாரி என்ன பண்ணுவாரா? பேப்பர் வெயிட் எடுத்து அடிப்பார் ஆளுல. பேப்பர் வெயிட் அடி வாங்காத காவல்துறை இளம் இளநிலை அதிகாரிகள் இல்லைன்னு எனக்கு ஒரு அதிகாரி சொன்னார். அப்போ மனைவிகளை மாற்றி உல்லாசன்னு பத்து செய்தி மட்டும் போட தெரியுது.
சார்
இந்த செய்தியை காவல்துறை அதிகாரிகள் பேப்பர் வெயிட்டில் அடிக்கிறார் அந்த வட இந்திய அதிகாரி செய்தி வந்திருக்கணுமா இல்லையா?
அது மட்டும் இல்லை சார்.
எல்லாம் போலீஸு கமிஷன் ஆஃபீஸ் எல்லாம் புரோக்கர் பயிலுவோம்
சார் அது மட்டும் இல்லை சார். இப்போ இந்த டிராஃபிக் போலீஸ் அவங்கெல்லாம் வந்து நடுவுல நடுராத்திரியில இல்லை போறதுல வந்து அதாவது இந்த குடிச்சிட்டு இருக்கிறவங்கள வந்து ஸ்டாப் பண்ணி நிறுத்தும் போது பெண்கள் ரொம்ப வந்து குடிபோதையில
பல்கரா. ஆமாம், நீங்கள் உடனே ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கு, எம்பிக்கு, மந்திரிக்கு, வட்டத்துக்கு, மாவட்டத்துக்கு ஃபோன் அடித்து கொடுத்தா அவர் என்ன பண்ணுவார் பாவம். இதை நீங்கள் எல்லா இடங்களிலும் அரசியல் அழுத்தம் இருக்குமா? அந்த அரசியல் அழுத்தத்தை மீறி எந்த அதிகாரியும் நடவடிக்கை எடுக்க முடியாது. தமிழ்நாடு தான் சாபக்கேடு. கேரளாவில் யாராக இருந்தாலும் போய வெளியே சட்டப்படி நடக்கணும்னுவான். நானும் எல்லா நாடும் பா பார்த்துட்டேன், சட்டத்தை மீறவே முடியாது. இங்கே சட்டத்தை மதிப்பதே இல்லை. யார்? ஆளுங்கட்சியை அரசியல்வாதி குடும்பத்தை சார்ந்தவர்களால் தான் சட்டம் ஒழுங்கு சீரழைக்கப்படுகிறது, சிதைக்கப்படுகிறது.
எந்த ஆளுங்கட்சி எந்த ஆளுங்கட்சி வந்தாலும்
நன்றி, வணக்கம். ஆ எந்த ஆளுங்கட்சி வந்தாலும் இந்த திராவிட இயக்கம் தான் வேறு குறிப்பாக.
ஃபைன் சார், உங்க கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.